வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பற்றி நான் பேச வேண்டும்? நான் பேச நினைப்பதெல்லாம் நீ சொல்ல வேண்டும் பிள்ளையாரே. கேள்விக்கு பதில். கேள்வி இல்லையே, கேள்வியே இல்லையே. நம்ம பிள்ளையார் பெட்டியில இது வரைக்கும் நான் தான் இங்க உட்காந்து உங்களுக்கு கதை சொல்லிட்டே இருந்தேன். நீங்க ஏதானு எழுதுங்க, என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படியெல்லாம் ஒரு ஒரு தரமும் சொல்லுவேன். ஆனா இவ்வளவு பேர் இவ்வளவு சீக்கிரமா எனக்கு வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. இது நேயர் நேரம்னு நான் நினைக்கிறேன். சில கேள்விகள் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க, அதை எனக்கு காப்பி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்லணும். அதுதான் அந்த பிள்ளையாருடைய கட்டளை. இன்னைக்கு நான் ஒருத்தருடைய பேரும் படிக்க போறதில்லை. ஏன் தெரியுமா? அப்புறம் என்னோட பேர் படிக்கணுங்கிறதுக்காக கேள்வியெல்லாம் சில பேர் அனுப்புவாங்க. அதெல்லாம் வேண்டாம். அவங்க கேட்டுக்கிற கேள்வி அதுக்கு உண்டான நான் பதில். மேடம், நீங்கள் ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புடவை கட்டுவதில்லை? ஒரே புடவையில் பல கதைகள் சொல்லுகிறீர்கள். ஏங்க, நான் சொல்றது ஒரு ஒரு வசனம் சொல்லுவாங்க தெரியுமா? வடைய எண்ண சொன்னா நீ தொலைய எண்ணிட்டு இருக்கியே அப்படிம்பாங்க. இல்ல, புடவை எதை கட்டியிருந்தா என்ன, நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு முக்கியமா இருக்கணுமே தவிர, நான் புடவை ஒரு ஒரு வேளைக்கு ஒரு ஒரு புடவை மாத்தி அந்த நேரத்துல நான் மூணு கதை சொல்லுவேனே, அதனால புடவை முக்கியம்னு எனக்கு தோணலை. ஏதோ ஒரு கட்டின புடவையோட ஒரு பத்து கதையா, ஆறு கதையா, ஏழு கதையா அதை கிடுகிடுகிடுன்னு சொன்னாதான் அந்த எபிசோடு முடியும், உங்களுக்கு எளிதில் அதை கொடுக்க முடியுங்கிறதுக்காக தான். ஆக மொத்தம் புடவை என்ன கட்டியிருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, என்ன சொல்றோங்கிறத நமக்கு காதுல கேட்டுக்கணும், அதுதான் முக்கியம். நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அதனால நான் ஒரே புடவையை கட்டிட்டு ஒரு பத்து எபிசோடு எடுத்தாலும் எனக்கு அது தப்பா தோணலை, விஷயம் போய் சேரணும். அடுத்த கேள்வி, காலத்தால் போன பல விஷயங்களில் நீங்க மோட்டு வலையை சொல்ல மறந்து விட்டீர்கள். மோட்டு வலை சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம கதையில படிப்போம், கோபால் மோட்டு வலையை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் அப்படின்னா, இந்த மோட்டு வலைன்னா ஏன் இப்படி மேல பாக்குறோம் அப்படின்னு கேட்டாக்க, முகடு அப்படின்னாக்க கூரைன்னு அர்த்தம். இப்போ ஒரு பெரிய மலை இருக்கு, அதோட மலை முகடு அப்படின்னாக்கா அதோட உச்சி.
அங்கேருந்து வரப்போது அந்த மலை இப்படி சரிஞ்சு வந்திருக்கும். அது போல வீட்டுல கூரை முகடு, அந்த முகடு வளைந்து அந்த ஒரு வ வளைவுங்கிறது இந்த சாதாரணமா சுவரும் அதுவும் சேர்ற இடம், அது பேர் முகட்டின் வளைவு. நம்ம அப்படி சொல்லி சொல்லி அதை மோட்டு வளை அப்படின்னு ஆக்கி விட்டோம். இந்த மோட்டு வளைங்கிறது இப்ப இல்ல. இந்த கூரை அப்படியே வந்து இறங்கி இங்க தடுப்பு சுவரோட சேருகிற இடம் அந்த மோட்டு வளை. நமக்கு எப்ப வேற என்ன பண்றதுன்னு தெரியாத பொழுது, கடவுளே நான் என்ன செய்ய போறேன், நம்ம அங்கதான் கடவுள் இருக்காருனாக்கா மோட்டு வலையை பார்த்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை நினைவுபடுத்தியமைக்கு நன்றி. அடுத்து ஒரு பெண்மணி, நான் அனுப்பிய ரைஸ் பேக் வந்து சேர்ந்ததா அப்படின்னு ஒரு இமெயில். நான் அனுப்பிய ரைஸ் பேக்கா, அரிசி மூட்டையெல்லாமா எனக்கு அனுப்புவாங்க அப்படின்னு நான் நடுப்புற கொஞ்சம் லீவெல்லாம் இருந்ததுனால நான் கேட்கல. அப்புறமா வந்து கேட்டபோது எனக்கு ஏதாவது அரிசி மூட்டை வந்ததா, ஒரு அம்மா இமெயில் போட்டிருக்காங்கன்னு கேட்டபோது, ஆ வந்தது மேடம் அப்படின்னாங்க. என்ன, இங்க எங்களுடைய அலுவலகத்திற்கு ஒரு அரிசி மூட்டை வந்திருக்கு, இதோ வச்சிருக்கேன்னாங்க. நான் அதை வந்து பாக்குறேன், எங்க பிள்ளையாருக்கு பின்னால இருக்குது. இதுதாங்க அவங்க அனுப்பிச்ச அரிசி மூட்டை. இந்த அரிசி மூட்டையை எனக்கு எதுக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க பொண்ணுத்தாயியா பாட்டு வைத்தியம் எல்லாம் சொன்னீங்கல்ல, அப்ப வந்து வீக்கத்துக்கு ஒத்தடம் கொடுக்கறதுக்கு உங்க காலத்துல தவிடு ஒத்தடம் கொடுப்போம், அல்லது கோதுமை மாவு கூட வறுத்து துணியில வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். இப்ப அதெல்லாம் பண்ண வேண்டாம். இதுதாங்க ரைஸ் பேக். இது உள்ளுக்குள்ள அரிசி இருக்கு. கொஞ்சம் செக்காம் புக்காம் பூச்சி எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப ஒண்ணும் உயர்ந்த அரிசியெல்லாம் வைக்க வேண்டாம். பழக்கத்துல இல்லாத பழைய அரிசிய இப்படி ஒரு துணிப்பை மூட்டை தைச்சு வச்சுட்டு இதை இலுப்பச்சட்டியில அல்லது தோசைக்கல்ல போட்டு லேசா சூடு வர அதை நல்லா சூடு காட்டிட்டு, இதை நீங்க எங்க வீங்கி இருக்கோ, சுளுக்கு இல்ல இந்த இடத்துல வலிக்குதா வீங்கி இருக்கா அப்படின்னாக்கா இது வைக்கலாம். இந்த அரிசி மூட்டை ரொம்ப பயனுள்ளது. இப்ப அமெரிக்கால எல்லார் வீட்லயும் வச்சிருக்கிறாங்க. அதுதான் எனக்கு சிரிப்பு வந்தது. நம்ம ஊர்ல தவிடு கோதுமை மாவு வச்சு செஞ்சோம், இதுக்குள்ள அரிசியை போட்டு அதை நாலு பக்கமும் தைச்சு அதை நீங்க வந்து இலுப்பச்சட்டியிலையோ தோசைக்கல்லையோ போட்டு சூடாக்கி அல்லது மைக்ரோவேவ்ல கூட நீங்க வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. வச்சு அந்தந்த இடத்துல ஒத்தரம் கொடுத்துக்கலாமா. ஒரு விதத்துல இது நல்லா இருக்கு. ஏன் தெரியுமா? அப்ப போய் நீங்க மாவையோ தவிடையோ எடுத்து வறுக்காம ரெடிமேடா ஒரு ரைஸ் பேக். உடனே நான் என்னமோ எனக்கு ஒரு மூட்டை அரிசி தான் அனுப்பிச்சிருக்காங்களா, இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க, ஒரு அன்பு இருக்கலாம் அதுக்கா இப்படியா நான் நினைச்சேன். இதுதான் அந்த ரைஸ் பேக். நான் ஏன் இதை உங்களோட பகிர்ந்தேன்னாக்க, உங்களுக்கு பொழுது போகலைன்னா வீட்டுல வேற யூஸ் இல்லாத அரிசி இருந்ததுன்னா இப்படி ஒரு பேக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கேயானு கால் வீக்கம் இல்லை லேசா ஒத்தடம் கொடுக்கணும் போல இருந்தா இது ரொம்ப ஹேண்டியா இருக்கும். அனுப்பிச்சவங்களுக்கு நன்றி. நல்ல வேளை ஒரு மூட்டை அரிசின்னு நான் ஏமாந்துட்டேன் பாருங்க. ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, பாண்டுரங்கன் என்றான் வெண்மையானவன், ஆனால் விட்டலா என்றால் கருப்பு, இதை எப்படி விளக்குவீர்கள்? நல்ல கேள்வி. பாண்டுரங்கன் அப்படின்னாக்கா வெண்மையான நிறத்தை உடையவன், உண்மை. ஆனா உண்மையில விட்டலா எப்படி இருக்கான்? செங்கல்ல நிக்கிறானே அவன் எப்படி இருக்கான்? கருப்பானவன், கிருஷ்ணன் அல்லவா, கண்ணங்கரேல்னு இருப்பான். இதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிடலாம் அப்படின்னாக்கா, புறக்கண்ணால் பார்க்கும் பொழுது அவன் கருப்பாக தெரிவான், அகக்கண்ணில் பார்க்கின்ற பொழுது அந்த பரம்பொருள் உனக்குள்ளே ஒரு வெண்மையான ஒளிமிக்க ஒரு உருவத்தில் தான் தெரிவான். புறக்கண்ணால் பார்த்தா ஒரு நிறம், அகக்கண்ணால் பார்க்கின்ற பொழுது அந்த பரபிரம்மமாகியது ஒளி விளவிளேல்னு இருக்கும், தூய்மையான ஒளிதான். அதைத்தான் முனிவர்களும் யோகிகளும் அப்படியே மனசுல வச்சு அந்த வெண்மையான ஒளியை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த பாண்டுரங்கனே பரபிரம்மம், அவன் கருப்பான கிருஷ்ணனும் அவனே அப்படிங்கிறது. ஆனா உண்மையில உங்களுக்கெல்லாம் விளக்கணும்னா அந்த கதையை சொல்லணும். கிருஷ்ணர் ஒரு முறை ராதையை பத்தி நினைச்சிட்டு இருந்தாராம். அவளை வர சொல்லுன்னு சொல்லிட்டு அவளை வரவழைச்சு தன்னோட உட்காந்துன்னு இந்த பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருந்தாராம். ராதையும் அது இது இது மூங்கில் காட்டுல அது நடந்தது, நீ உன் புல்லாங்குழல் எடுத்து ஊதின, நான் அதுல உயிர் மூச்சா வந்தேன்னு என்னமோ பழசெல்லாம் பேசின்றே நேரம் போச்சாம். அப்ப ருக்மிணி ஒரு தரம் வந்து எட்டி பார்த்தா, ரெண்டு தரம் வந்து எட்டி பார்த்தா, என்னப்பா அப்படி பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. ருக்மிணி இத்தனைக்கு ரொம்ப சாது. அவளுக்கு கோபம் வந்து என்ன பண்ணிட்டா, திந்திரி வனம் அப்படின்னு ஒரு ஒரு காட்டுக்குள்ள போயிட்டா. வரட்டும், என்னை தேடிண்டு வரட்டும், அவர் ராதையோடையோ உட்காந்து பேசின்னு இருக்கட்டும் அப்படின்ட்டு அவ கோவிச்சுட்டு போயிட்டா. ராதையோட எத்தனை நேரம் பேசுவார், சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராதைய போ சொல்லிட்டு ருக்மிணி ருக்மிணினாக்கா ருக்மிணியை காணோம். அவர் என்ன பண்றாராம், தேடு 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 தேடுன்னு காடு மலை வனம் வனாந்திரம் எல்லா இடமும் திரியறாராம். திரியிற பொழுது அந்த இடத்து பண்டர்பூர் கிட்ட இருக்கிற அந்த இடத்துல எல்லாம் மண்ணு வெண்மையா இருக்குமா. அந்த காட்டுலயும் வனத்திலையும் அடிக்கிற காத்துல அவர் தேடி தேடின்னு ருக்மிணி ருக்மிணி ருக்மிணின்னு கேட்டுட்டு வரும்பொழுது அந்த வெண்மையான மணல் துகள்கள் அவர் மேனி முழுதும் படர்ந்ததாம். அப்ப கருப்பான மேனியில வேர்த்து போய் அதுல இந்த வெண் மணல் அப்படியே மேல ஒட்டின்றதுனால வெள்ளை வெளேல்னு இருந்தாராம். எந்த கண்ணன் கருப்பானவனோ அவனே ருக்மிணியை தேடுகின்ற பொழுது வெண்மையாக மாறினான். அப்ப இதுக்கெல்லாம் உள்ள தத்துவார்த்த பொருள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த பிராந்தியத்தில் உள்ள மணல் வெள்ளையாக இருக்கும், அது அவன் மேல பட்டதுனால. ஆனா அவன் இது ஒரு சின்ன நாடகம். அவ அதுக்காக கண்ணன் வந்து ருக்மணியை தேடிண்டு வரல, அவளை கண்டுபிடிக்காம அவன் போகவும் அப்படி போயிருக்கலாம். என்ன பண்ணாராம், அதுக்காக நான் வரல, நான் இந்த புண்டலீகன் வீட்டுக்கு போறதுக்காகத்தான் வந்தேன், இது ஒரு சாக்கு ருக்மணியை தேடிண்டாப்புல வந்தேன்னுட்டு இவர் வந்துட்டார். அந்த புண்டலீகன் அப்பா அம்மாக்கு சேவை பண்ணிட்டு இருக்கான். காத்து நிற்கும் போது ருக்மணி அவளே வந்து சேர்ந்துக்கிறா. ஆக எங்க கண்ணன் இருக்கிறானோ அங்க ருக்மணி வந்து சேர்ந்துட்டா. அப்ப அவ திரும்பி பாக்குறாளாம். பார்க்கின்ற பொழுது என்ன என்னுடைய சுவாமி இப்படி வெள்ளை வெளேல்னு இருக்கார் அப்படின்னு நினைச்சாளாம். பாண்டு ரங்கனாக அங்கே நிற்கிறானே அப்படிங்கிறதுனால இந்த கதையில ஏன் சொன்னேன்னாக்க, இந்த கேள்வி நல்ல கேள்வி என்னை கேட்டு, ஆனா நல்ல வேளை நீங்க கேட்டு எனக்கு தெரிஞ்ச பதிலா இருந்ததுனால சொல்லிட்டேன். இன்னொருத்தர் என்னை கரெக்ட் பண்ணியிருக்கிறார். நீங்க அட்டிக் என்றால் பரண் என்று சொன்னீர்களே, அது சரி அல்ல, லாஃப்ட் என்பதுதான் சரி. I stand corrected. நீங்க சொல்லி கொடுத்தது கரெக்ட் தான். அந்த நேரத்துல பேசுற ஜோர்ல அட்டிக் பரண் பாத்திரம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனா அட்டிக்ங்கிறது அது இல்ல, லாஃப்ட்னு நீங்க சொல்லியிருக்கணும்னு என்னை கரெக்ட் பண்ணியிருக்காங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அது எனக்கு தெரியும். அதனால நான் வந்து நீங்க சொன்னாப்புல அவ்வளவு ஆங்கில அறிவு எனக்கு கம்மியா இருக்கலாம், லாஃப்ட் அப்படிங்கிறத ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் நான் இப்ப. Thank you very much. அடுத்தது, கிராம தேவதைகள் பற்றி சொல்லுவீர்களா? பால்முனி, கருப்பண்ணசாமி, காத்தாயி, ஆஹா சொல்லலாமே. ஸோ கிராம தேவதைகளை பத்தி சொல்லியிருக்கோம் இதுக்கு முன்னாலெல்லாம் கூட. ஆனா சொல்லலாம், என்னெல்லாம் யார் யாருக்கு குல தெய்வமோ எல்லாத்தையும் பற்றி சொல்லலாம். செய்யறதுக்கு எனக்கு ஆசைதான், கண்டிப்பா அது உங்களுடைய ஆசை நிறைவேற்றப்படும். அடுத்தது, சுலபமாக சமையல் செய்ய பொண்ணுத்தாயி சொல்லி தருவாரா? புதிதாக கல்யாணமான ஜோடி நாங்கள். நல்லா இருக்குங்க, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்கிற மாதிரி. சுலபமான சமையல் வகைகளை பொண்ணுத்தாயி சொல்லி தருவாரா? இதை எங்களுடைய நிர்வாகத்துக்கிட்ட இந்த கேள்வியையே நாங்க அவங்களுக்கு அனுப்பிச்சுடுறோம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் நான் செய்ய முடியும். அவங்க பொண்ணு தாயியை கூப்பிடு சமையல்லாம் பண்ணு அப்படின்னு சொன்னா செய்யலாம். நான் இங்க உட்காந்து உங்களுக்கு சமைக்க முடியாது இல்லையா? ஆக மொத்தம் அது உங்களுடைய ஆசை நிறைவேறட்டும். நிறைவேறினா எனக்கு சந்தோஷம்தான். நீங்கள் மாரியம்மன் மீது பாடிய பாடல்கள் கிடைக்குமா? அதாவது நம்ம இந்த ஆடி விழா பத்தி நிறைய பண்ணினோம்ல, மாரியம்மனை பத்தி பேசினோம், ரேணுகாம்பாளை பத்தி பேசினோம், கூழை பத்தி பேசினோம், கரகம் பத்தி பேசினோம். நான் எனக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாடினேன்.
இந்த பாட்டெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க. அது நான் கேட்டதுல அவங்க சொன்னாங்க, நாங்க யூடியூப்ல ஏத்தின பிறகு யார் வேணா எதை வேணா பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, ஜபமாலை பற்றி நீங்கள் சொல்வீர்களா? ஜபமாலை பற்றி சொல்லலாமே. ஒண்ணு ஐம்பத்தி நாலுல இருக்கும், இல்லைனாக்கா நூத்தி எட்டுல இருக்கும். இப்ப இந்த ஜபமாலைங்கிறது, ஓ அடுத்த முறை நான் அந்த மாலையே கொண்டு வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுல இன்னொரு அந்த கேள்வி, கிளை கேள்வி என்ன தெரியுமா? அதில் ஏன் இந்த விரலை, ஆட்காட்டி விரலை ஏன் நீக்கிவிட்டு ஜபம் செய்ய வேண்டும்? அது யார் உங்களுக்கு குருவோ நீங்க அவங்களையே கேட்டுக்கலாம். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இதுக்கு பேர் தர்ஜனின்னு பேரு. நீ, நான், நான் எல்லாத்துக்கும் இது இந்த விரலை சேர்க்கிறதே கிடையாது. இப்ப தெய்வங்களுக்கு நம்ம குங்குமம் இடுற போது இந்த விரலாலாம் இடமாட்டோம், இந்த விரலால தான் சந்தனமோ குங்குமமோ இடுவோம் இல்லையா? இந்த விரலை ஒதுக்கிடுவோம். அதனால இந்த விரலை விட்டுட்டு இப்படிதான் இந்த ஜபமாலையை நம்ம உருட்டுறோம். டுவர்ட்ஸ் அஸ் அப்படி இல்லை, இந்த பக்கமா நாம உருட்டுறோம். அப்ப அதுல மேருன்னு ஒண்ணு வரும். அதாவது அந்த மாலையில கடைசியில ஒரு ஒரு மணி இருக்கும் இல்லையா, அதை தாண்டக்கூடாது, அப்படியே அதை திருப்பிடணும். அதை தாண்டினாக்கா அது சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஜபம் பண்றதோட பலன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜபமாலை அப்படி உருட்டி வந்துட்டு அந்த மேரு வந்த பிறகு அதை அப்படியே திருப்பி கொண்டு திருப்பி அதே மாதிரி போகணும். ஒரு காரியம் பண்ணுவோம், நீங்க இப்படி கேட்டதுனால அடுத்த முறை நான் நிஜமாவே ஜபமாலை அது அது வைக்கிற பையி எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஆனா இந்த மாதிரி கேள்வி கேட்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓ, இப்படியெல்லாம் சில கேள்வி நம்மளுடைய நேயர்களுக்கு இருந்தா நம்மள பதில் சொல்றதுக்கு நான் என்ன தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொருத்தர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறார், அது ரொம்ப அழகா இருக்கு. அது வந்து என்ன என்னுடைய கருத்தல்ல, எழுதி அனுப்பியவர். விதி என்று விழுவதற்கு மடையன் அல்ல மதி உண்டு அப்படின்னு அவர் அதோ அவரோட அவரோட சொந்த கருத்து. விதி என்று விழுவதற்கு மடையன் அல்ல மதி உண்டு அப்படின்னு போட்டுட்டு எழுதி அனுப்பிச்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சிரிப்போடு கண்ணீர் வரும். அவரே போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னால் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இதன் அருமை புரியும். முன்பு நம் வாழ்க்கை எப்படி இருந்தது? காலையில் எழுந்ததும் பசும்பால் வாங்க அப்பா வரிசையில் நின்றிருந்தார். நின்னாரா? கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க, தூசி தட்டி.
வாங்கி வந்த தண்ணீர் கலக்காத பாலில் அம்மா டீ போட்டு கொண்டு வருவார். குடும்பத்துடன் அமர்ந்து டீ குடிப்பதை அவரவர் முகத்தை பார்த்து ரசித்து குடித்தோம். அந்த நாள் ஞாபகம் வருதா? ஆர்ப்பாட்டமே இல்லாமல் நாம் அனைவரும் தொலைவில் உள்ள பள்ளிகளுக்கு நடந்தே போனோம். ஆசிரியரின் மீது மரியாதையும் பயமும் இருந்ததே தவிர ஒரு நாளும் ஆசிரியரை தரக்குறைவாகவோ இழிவாகவோ ஒரு மாணவனும் நினைத்ததில்லை. அதனாலதான் இன்னைக்கு பெரிய பெரிய அறிஞர்களா இருக்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய ஆசானை நினைத்து வணங்குவதனால்தான் அந்த லெவல்ல அவங்கெல்லாம் ஒசந்திருக்காங்க. பள்ளி முடித்து வீட்டுக்கு வந்ததுமே பையை தூக்கி போட்டு விட்டு தெருவில் கும்பலாக விளையாடினோம். சரிதானே? ஞாயிற்றுக்கிழமை மதியம் தூரதர்ஷன் மாநில மொழி திரைப்படத்தில் தமிழ் படம் வராதா என்று ஏங்கி இருந்திருக்கிறோம். ஞாயிறு மாலை டிவியில் திரைப்படம் பார்ப்பதால் தெருவில் ஈ காக்காய் கூட இருக்காது. ஞாயிறு பார்த்த படத்தை பற்றிய விவாதம் திங்களன்று பள்ளியில் நண்பர்களிடத்தில் தொடர்ந்து நடக்கும். நான் இது ஏன் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கேட்டாக்க அவர் ரொம்ப ரசிச்சு எழுதியிருக்கிறாரு ஒரு நேயர். அம்மாக்களுக்கு அன்று சீரியல் என்றாலே என்னவென்று பொருள் தெரியாமல் வீட்டு வாசலில் அமர்ந்து நாங்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்த்தனர். அவங்களுக்கு அதான் பெரிய கிரிக்கெட் மைதானம், என் புள்ள ஆடுறான் பாருன்னு பார்த்துட்டு இருப்பாங்களா இருக்கும். ஊற வைத்த அரிசியை ஆட்டுக்கல்லில் போட்டு அம்மா இட்லிக்கு மாவை அரைத்தார். அது ஒரு மறந்து போன ஒரு விஷயம் இல்லை. இப்ப இப்ப மிஷினை போட்டா அதுவே அரைக்குது, அதுவே சாய்க்குது, அதுவே கொட்டுது. இட்லி மட்டும்தான் நாம செய்யணும். அதிகபட்சம் அப்பாக்களுக்கு சிகரெட் மற்றும் குடிப்பழக்கம் இல்லாமல் இருந்ததால் வாழ்க்கை அமைதியாக இருந்தது. உண்மை. சாதாரண போன் மட்டுமே நமக்கு தெரியும். கார்டு இருக்கிற அந்த போன் மட்டுமே நமக்கு தெரியும். புதிதாக நம்மளுடைய அக்காவும் தங்கையும் குதிரைவால் சடை போட்டு வீதிகளில் வலம் வந்தபோது வேடிக்கை பார்த்தோம். பணக்கார வீட்டு இளம் பெண்கள் பிஎஸ்ஏ எஸ்எல்ஆர் சைக்கிள் வைத்திருந்தார்கள். இவர் நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆஹ் குறைந்தபட்ச வீட்டில் உள்ள குழந்தைகளிடம் உண்டியல் பழக்கம் இருந்தது. போன கரண்ட் திரும்பி வந்ததும் எல்லோரும் கைத்தட்டி ஆர ஆரவாரப்படுத்தினோம். இது நினைவிருக்கா? கரண்ட் போயிருக்கும், ஆனா கரண்ட் திருப்பி வந்த உடனே எல்லாரும் கை தட்டுவாங்க அந்த குழந்தைகள்லாம். ஏன் ஏன் செஞ்சோம் அப்படி? அதுல ஒரு சந்தோஷம். வருடத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்துடன் சினிமாவுக்கு போவதே பெரிய விஷயமாக இருந்தது. வீட்டில் யாருக்காவது திருமணம் நடந்தால் கிடைக்காத ஏதோ ஒரு அபூர்வ பொருள் கிடைத்தது போல் மகிழ்ச்சியோடு இருந்தோம். ஏனென்றால் எல்லா வேளையிலும் விருந்து சாப்பாடு. ஊருக்கே ஒருவரோ இருவரோ தான் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவராக இருந்தார். இப்பொழுது வீட்டில் யாருமே இல்லை, எல்லோரும் வெளிநாட்டில்.
கன்னி பெண்கள் கூட தார்மீக ஆடை தாவணியாக இருந்தது. கன்னி பெண்களின் தார்மீக ஆடை தாவணியாக இருந்தது. ஆண்களிடத்தில் வேட்டி கட்டும் பழக்கமும் இருந்தது. உண்மை. ஆனா இது எல்லாமே இப்ப வந்து ஒரு ரவுண்டு திரும்பி வந்திருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டா, இப்ப அண்மையில நான் போய் பார்த்த திருமணங்கள்ல ஒரு பத்து திருமணங்கள்ல எட்டு திருமணம் மாப்பிள்ளை வேட்டி தான் கட்டியிருக்கிறாரு ரிசப்ஷனுக்கு கூட. குறிப்பா இப்ப அண்மையில ஒரு சென்னை பெண்ணு ஒரு ஸ்காட்டிஷ் மெக்கன்சி அப்படின்னு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப பஞ்ச கச்சமெல்லாம் கட்டிண்டான் சந்தோஷமா. அடுத்து அன்னைக்கு சாயங்காலம் வேஷ்டி கட்டி ஜிப்பா போட்டு, நான் நினைச்சேன் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கான்னா I like it very much அப்படிங்கிறாங்க. அப்ப நாம ஏன் கிழிச பேண்ட்டையும் ஒரு டிஷர்ட்டையும் போட்டுண்டாலேறோம்னு தெரியல. ஆனா இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன், எல்லாமே ஒரு காலத்துல போயிட்டு திருப்பி வருதா. எல்லா ஃபேஷன் கூட ஒரு காலத்து, ஆனா இப்ப திருப்பி பெல் பாட்டம் எல்லாம் வருமான்னு தெரியல. ஒரு காலத்துல நம்மளுடைய தமிழ் படங்கள்ல ஹீரோ எல்லாம் பெல் பாட்டம்னு ஒண்ணு போட்டுட்டு இருப்பாங்க, தடுக்கி விழ மாட்டாங்களான்னு அப்படின்னு நினைப்போம் அப்பெல்லாம். இப்ப எல்லாமே குறைஞ்சு போச்சு. எதுக்கு சொல்ல வரேன், எந்த ஒரு நாகரீகமுமே ஒரு சின்ன ரவுண்ட் அடிக்கும். இன்னைக்கு திருப்பி தாவணி எல்லாரும் கட்டிக்கிறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னு கேட்டாக்க, சின்ன பெண்கள் போட்டுட்டு இருந்த தாவணியை கல்யாண ரிசப்ஷன்ல ஒரு முப்பது வயசு பொண்ணு கூட போட்டுக்கிறாங்க, கல்யாண பொண்ணே. ஆக மொத்தம் நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இவர் எழுதியிருக்கிறாரே. இத்தனை விஷயங்களையும் தாண்டி இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு செல்போனை கொடுத்து அதை பார்க்க சொல்லி பாலை கொடுக்குறோம். எவ்வளவோ மாறி இருக்கு. இருந்த என்னதான் மாறி இருந்தாலும் இப்ப இந்த பிள்ளையார்பட்டியில சொல்ற பழைய விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியாச்சு. நீங்க எழுதி அனுப்பிச்ச அதையும் படிச்சாச்சு. நான் ப்ராமிஸ் பண்ணேன்ல, அந்த ஸ்ரீ பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய இந்த தெலுங்கு பாட்டை தமிழாக்கம் பண்ணினேன்னுட்டு, அதுல இன்னொரு பாட்டு, வஸ்தா வட்டிதே போத்தா ஒட்டிதே ஆசலெந்து கண்டா அப்படின்னா, ஆம், இதுதான் நான் என்னுடைய தமிழாக்கம். இதுதான் என்ன தெரியுமா? வருவது வெறும் கையுடன், போவது வெறும் கையுடன், வீணான ஆசைகள் ஏனையா, நீ செய்யும் தர்மமே என்றும் அழியாதது வருமே உன்னோடு.
உயிரெனும் அமிர்தம் உள்ளவரையில் தான் உற்றார் உறவினர் சுற்றங்கள். உயிர் பறந்து போகும் வேளையில் உன்னோடு எந்த உறவுமே வாராது. வருவது வெறும் கையுடன், போவது வெறும் கையுடன், வீணான ஆசைகள் ஏனையா? நீ செய்யும் தர்மமே என்றும் அழியாதது வருமே உன்னோடு. பஞ்சபூதங்களால் ஆன தோல்பாவை ஆட்டுவிப்பது உலகமாயே. பஞ்சபூதங்களால் ஆன தோல்பாவை ஆட்டுவிப்பது உலகமாயே. ஆனால் நாமோ வாழ்நாள் முழுவதும் ஆசைகளாலே வாழ்கின்றோம். வருவது வெறும் கையுடன், போவது வெறும் கையுடன், வீணான ஆசைகள் ஏனையா? வீணான ஆசைகள் ஏனையா? வீணான ஆசைகள் ஏனையா? நீ செய்யும் தர்மமே என்றும் அழியாதது வருமே உன்னோடு, வருமே உன்னோடு. ஒருவன் இறந்தான் என்றால் அவனுடைய பேரும் புகழும் இந்த பூலோகத்தில் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அல்லது அழியாமலும் இருக்கும். ஆனால் அவன் எடுத்துச் செல்வது இந்த பெயரையோ புகழையோ பெருமையையோ அவன் சம்பாதித்த பணத்தையோ அல்ல. ஒரே ஒரு விஷயம், அவன் உள்ளம் கனிந்து ஒரு பத்து பைசா ஒரு பிச்சைக்காரனுக்கு போட்டிருந்தாலும் அந்த தர்மம் ஒன்றுதான் அவனோடு இறுதி வரையில் அவன் எங்கு போகிறானோ அந்த இடம் வரைக்கும். அதுவும் இந்த தெலுங்கு பாட்டுல ரொம்ப அழகா அவர் பாடிப்பார். வஸ்தா வட்டிதே போத்தா ஒட்டிதே ఆశలెందుకంట చేసిన ధర్మము చెడని పదార్థము சேருனு நீ வெண்ட. உன் பின்னால வரக்கூடியது நீ செய்யும் தர்மம் மட்டும்தான் அப்படின்னு அந்த அந்த பாட்டு நான் கேட்டதுல இருந்து தமிழாக்கம் பண்ணணும்னு நினைச்சு என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி பாடியிருக்கேன். மத்ததெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதுறீங்களே, இது நல்லா இருந்ததுன்னா ஒரு வரி போடுறீங்களா? காத்துட்டு இருக்கேன்.